VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நட்சத்திர பலன் முறைப்படி சாஸ்திரப்படி சொல்லப்பட்ட விதிப்படி தயாரிக்கப்பட்டது. இது உங்களுக்கு சரியாக இருக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். இதை பற்றிய உங்கள் கருத்தை எனக்கு தெரிவியுங்கள். நன்றாக இருக்கிறது என்று நீங்கள் கருதும் பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, சுவாதி நட்சத்திரம். காலை எட்டு நாற்பத்தி ஐந்துக்கு பிறகு சுவாதி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அத்தி பூத்தார் போல் ஒரு சிலருக்கே நடக்கும் நன்மைகள் இன்று உங்களுக்கும் நடக்கிறது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் நினைத்த காரியம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்று சொன்னால் அனுசரித்து போய்தான் அதை நீங்கள் வெற்றிகரமாக மாற்ற முடியும். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கிறது. கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். குறிப்பறிந்து உங்கள் தேவை அறிந்து ஒரு சிலர் இன்று உங்களுக்கு உதவுவார்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனாவசியமான விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. இதில் கவனம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சவால் நிறைந்த ஒரு பணி, அதை கையில் எடுத்து நீங்கள் வெற்றி பெறுவதாக காட்டுகிறது. தைரியமாக இன்று நீங்கள் செயலில் இறங்கலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு சற்று விழிப்புணர்வு இன்று தேவை. ஏனென்றால் புறக்கணிக்கப்படலாம் நீங்கள். எனவே உங்கள் திருமுகத்தை காட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். இது அவசியம்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். புகழ் உண்டு, பெருமை உண்டு, நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நெடுநாள் ஆசை, வீடு வாகனம் போன்ற விஷயங்களில் உங்களது நெடுநாள் ஆசை இன்று நிறைவேறும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுகத்தை விரும்பி ஒரு சில விஷயங்களை நீங்கள் எதிர்பார்த்து நிற்கையில் அது கிடைக்காமல் போவதற்கு உண்டான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களது முயற்சிகள் அனைத்தும் இன்று உங்களுக்கு நன்மையை செய்யும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த பலன் உடனடியாக கிடைக்காமல் நாளையும் இதை தொடர வேண்டும் என்ற ஒரு விஷயம் தெரிய வரும். உணர்ச்சி வசப்படக்கூடாது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பேச்சின் மூலமாக ஒரு நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள். இன்றைய தினம் உங்களது பேச்சு அற்புதமாக இருக்கிறது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவசியம் இன்று நீங்கள் பேச வேண்டியதை மட்டும்தான் பேச வேண்டும். அதுவும் பேச வேண்டிய இடத்தில்தான் பேச வேண்டும். இந்த விஷயத்தில் கவனம் வேண்டும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் நிலை உயரும் நாள். உயர்ந்த இடத்தை இன்று நீங்கள் பிடிப்பதற்கு உண்டான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனம் தெரியா கலக்கம் உங்கள் நெஞ்சில் இன்று ஏற்படும். கவனம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரய நாள் இந்த நாள். நீங்கள் செய்யும் செலவுகள் வீண் செலவுகளாக மாறிவிடக் கூடும். கவனம்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன மீனை போட்டு பெரிய மீனை இன்று நீங்கள் பிடிப்பீர்கள். லாபம் உண்டு. நல்ல காரியம் நடக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் உழைப்புக்கு நியாயமான வரவு உடனடியாக கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று என்னதான் திறமையுடன் அருமையாக நீங்கள் செய்தாலும் அதன் அருமை பார்ப்பவர் கண்களுக்கு தெரியாது. இந்த அவலம் நடக்கலாம். சரி செய்ய தகுந்த நடவடிக்கை எடுங்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வேலை விஷயமாக நீங்கள் செய்யும் செயல்கள் சம்பந்தப்பட்ட அம்சங்கள் திருப்திகரமாக இருக்கிறது. இன்று உங்களது செயல்களால் ஒரு சிலர் பெரிதும் திருப்தி அடைவார்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் வேலையில் முழு கவனத்தை இன்று நீங்கள் செலுத்த வேண்டும். இது அவசியம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். இது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்க அது கிடைக்கிறது மற்றும் உங்களை விரும்பி அழைத்து கொடுக்கிறார்கள். இந்த அற்புதம் இன்று உங்களுக்கு நடக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று புறக்கணிக்கப்படுவதற்கு நீங்கள் புறக்கணிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. கூடுதல் கவனம் தேவை.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தது குளிர்ச்சி, ஆனால் அனுபவிப்பது வெப்பம். இந்த நாள் இப்படி இருக்கிறது உங்களுக்கு, சற்று கவனம். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.